வலைதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மதியொலி. இன்றைய ஒலிச்சித்திரம் 36 கேரட் தங்கம், அத்தியாயம் 4. அற்புதராஜின் மனைவி அழகம்மாளும் பொன் போன்ற மென்மையான இதயம் படைத்தவர். இல்லாதோருக்கு உதவுவதில் வள்ளல் தன்மை கொண்டவராவார். அற்புதராஜ் ஒரு நாள் மாலையில் தனது மகனை வழிபாட்டு தலத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு ஆலையின் நிர்வாகம் குறித்து கேட்டறிந்தார். தொழிலாளர்களின் சலுகை குறித்து பேசினார். தொழிலாளர்கள் பிரச்சனை தன் கவனத்திற்கு வந்ததை வெளிக்காட்டாமல் பேசினார். மகன் தீபக் சொன்னான், தொழிலாளர்கள் நலன் பெற தன் புதிய திட்டத்தை தந்தையிடம் சொன்னான். தொழிலாளர்களின் வாரிசு படிப்புச் செலவு, அவர்களதின் பெண் பிள்ளைகளின் திருமணச் செலவு நிர்வாகம் ஏற்கும் என புதிய திட்டம் மற்றும் அதற்கான நிதி ஆதாரத்தையும் விளக்கி கூறினான். நெகிழ்ந்து போனார் அற்புதராஜ். தனது மகன் தங்க குணம் கொண்டவன் என மனதிற்குள் வாழ்த்தினார். நாளையும் தங்கம் ஜொலிக்கும். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.